Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வருகிற மார்ச் 25 2024 திங்கட்கிழமை அன்று, அதாவது நாளை பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் அன்று பூஜை செய்ய முடியவில்லை, விரதம் இருக்க முடியல, அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் சூழ்நிலையில் நாம் முருகருடைய பரிபூர்ண அருள் பெறணும் அப்படின்னா ஒரு எளிய மந்திரம், முருகனுடைய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் நாளைய தினத்தில், அதாவது பங்குனி உத்திரம் அன்று 6 முறை நீங்கள் உச்சரித்தாலே போதுமானதுங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இது. பங்குனி உத்திரம் அன்று தான் உச்சரிக்க வேண்டும் அப்படின்னு கிடையாது, தினமும் கூட நீங்கள் உச்சரிக்கலாம். இந்த மந்திரம் அவ்வளோ சக்தி வாய்ந்த மந்திரம். நீங்கள் பூஜை செஞ்சும் விரதம் இருந்தும் கூட இந்த மந்திரத்தை உச்சரித்தால் இன்னுமே சிறப்புன்னு கூட சொல்லலாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய மந்திரங்க. இது என்ன மந்திரம், நம்ம இது எந்த நேரத்தில் உச்சரிக்கணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மிகவும் அற்புதமான, புனிதமான, மிகவும் சக்தி வாய்ந்த அந்த மூல மந்திரம் என்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. ஏன்னா இந்த பங்குனி உத்திரம் அன்று சில பேரால் பூஜை செய்ய முடியாது, சில பேரால் விரதம் இருக்க முடியாது, வேலை நிமித்தம் காரணமாக இருக்கும், நேரம் இல்லைன்னு சொல்லுவாங்க, பெண்களுக்கு மாதவிடாய் காலமாக இருக்கும். அந்த மாதிரி சூழலில் நாம் முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள், நாம் கேட்கும் வரம், நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேற இந்த அற்புதமான மந்திரத்தை 6 முறை நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன வரன் கேட்குறீங்களோ, என்ன மனசில் பிரார்த்தனை செய்கிறீங்களோ அந்த பிரார்த்தனை உடனே நிறைவேறுங்க. நிறைய பேர் குழந்தை பேருக்காக கேட்குறீங்க, கண்டிப்பாக இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கணும். நாளை தினம் மட்டும் இல்லைங்க, அனுதினமும் டெய்லியுமே நீங்கள் 6 முறை உச்சரித்தாலே கண்டிப்பாக அந்த முருகப்பெருமானுடைய அருள் கிட்டுங்க. முருகருடைய மந்திரம்: உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் அப்பனே முருகனே. ஓம் முருகருக்கு அரோகரா. ஓம் சரவணபவ.
இந்த மந்திரத்தை நாளைக்கு உங்களால் பூஜை செய்ய முடியலனாலும் சரி, விரதம் இருக்க முடியலனாலும் சரி, நீங்கள் வேலைக்கு போயிருந்தாலும் சரி, உங்கள் மனசுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை 6 முறை நீங்கள் உச்சரித்தாலே போதுமானதுங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இதை இந்த நேரத்தில் தான் உச்சரிக்கணும் அப்படி இல்லை, எந்த நேரத்துலையும் நீங்கள் உச்சரிக்கலாம். காலையிலும் மதியத்திலும் இரவிலும் மாலை நேரத்திலும் உச்சரிப்பது மிகவும் நல்லது. இதை நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய சங்கடங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிடும். மனமுருகி இந்த மந்திரத்தை 6 முறை உச்சரித்தாலே போதுமானது. முருகப்பெருமான் உங்கள் கஷ்டங்களை தீர்த்து வைப்பார். இந்த மந்திரத்தை உச்சரித்தால் பல கோடி புண்ணியம் நமக்கு கிடைப்பதோடு வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகி துயரங்கள் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும். வெறுமனே வாயால் இந்த மந்திரத்தை உச்சரித்தால் மட்டும் போதாதுங்க. அந்த முருகப்பெருமான மனசார நினச்சி நம்பிக்கையோடு உச்சரித்தால்தான் உங்கள் பிரார்த்தனைகள் உங்கள் வேண்டுதல்கள் உடனே நிறைவேறுங்க. கை மேல் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முருகனுடைய மந்திரங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.